அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காண்கிற காரியம் பொய் உதடு. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 120ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம். இங்கே கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். சாதாரணமாக நம்ம ஒரு சின்ன பொய் சொல்லுவோம், ஒரு சின்ன பொய். அந்த பொய்யும் சொல்லிட்டு நமக்கு அது ஆவியானவர் இதயத்தில் உணர்த்துவார். ஆனாலும் நம்ம என்ன நினைப்போம் என்றால் ஒரு அசட்டை பண்ணுவோம், ஒரு சின்ன பொய் தான். ஆனால் நம்ம வாயிலிருந்து அந்த சிறிய பொய் என்னவாக காரியம் நடத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் நாம் இத்தனை வருடங்களாக தேவனுக்குள்ளாக நாம் ரட்சிக்கப்பட்டு எவ்வளவு தேவனுக்கு பயந்து நடந்தோமோ, இது எல்லாமே நம் வாயிலிருந்து புறப்பட்ட நம் எண்ணிக்கொள்வோம், உலகபூர்வமாக நாம் எண்ணிக்கொள்வோம், ஒரு சின்ன பொய் தான். அந்த பொய் சொன்னால் நம்ம தப்பிப்போம், அதற்காக அந்த பொய் சொன்னோம். ஆனால் அது பெருசல்ல, பெருசான காரியமாக தெரியாது. ஆனால் அந்த சிறிய பொய் எப்படி காரியத்தை பாருங்க, என்னுடைய ஆத்மாவையே தப்பிங்கன்றார். ஏன்னா நம்ம சொன்ன அந்த ஒரு சிறிய வார்த்தை நம்மளோட ஆத்மா நம்ம ரட்சிப்புக்கு முழுதுமாக ஆயத்தமாக இருக்கிறது. இதே இந்த ஆத்மாவை அதிலிருந்து என்னை தப்புவீங்க, இந்த ஆத்மாவை ரட்சிப்புக்குள்ளே வர தப்புவீங்கன்னா அப்போ எந்த காரியமாக இருக்குது பாருங்கள். ஏன்னா கடைசியில் நியாய தீர்ப்பில் ஆத்மா தான் நியாய தீர்ப்பு நாளில் தேவனுடைய காரியங்களுக்கு சாட்சியாக இருப்பது பார்த்திங்கன்னா ஆத்மா தான். அதனால் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பொய்யான உதடுகளையும் கபட நாவு இப்படியும் அப்படியும் பேசும் கபட நாவையும் என் ஆத்துமாவை தப்பியும், இவைகளிலிருந்து என் ஆத்துமாவை தப்பியும். இப்போ நினச்சி பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பொய் தான், அசட்டையாக இருக்கிற பொய் நமக்காக வர இருந்த ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையே அது தடையாக வைத்துவிடும். சின்ன பொய் நம்ம அது பெருசாக நம்முடைய மனசில் அது குற்ற உணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தால் தான் நம்ம அதை ஒரு மன்னிப்பாக கேட்போம். ஏன்னா இந்த சிறிய பொய் தேவனோட வாயும் நம்மளோட வாயும் ஒன்று.
ஏன்னா வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னாரு. அந்த நொடி பொழுதிலே சர்வலோகம் முழுவதும் வெளிச்சம் வந்தது. அதே நாவு தான் தன்னுடைய சாயலும் தம்முடைய ரூபத்தின்படி தான் தேவன் சிருஷ்டித்தார். அதனால் நம்ம வாயிலிருந்து புறப்படுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் வாயிலிருந்து விழுந்த வார்த்தை அதை திரும்ப எடுக்க முடியாது. அதை ஆசீர்வாதமாக நாம் கட்டளையிடலாம். ஆனால் நாம் எண்ணின நம்மிடத்து புறப்பட்ட அந்த பொய் நமக்கு ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தாது இருக்கும்போது நாம் அசட்டையாக விட்டுருவோம். இது அநேக காரியத்தில் நமக்கு தடையை கொண்டு வந்துடும். சரி, இந்த நாளுக்காக நாம் பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.